வணக்கம். யாருங்க?
அம்மா வணக்கம்மா.
மனம் போல் வாழ வேண்டும்.
அப்படி ஆகட்டும் அம்மா.
இருந்தாலும் கற்பக விருட்சம் ஒன்று அற்புத சபதனில் வந்திருக்கூடிய பெண்பாவை யார் என்று விளக்கம் தெரிகிறதா?
இருந்தாலும் விருட்சம் ஒன்று சபையிலே பெண்பாவை விளக்கமாக சொல்லுங்களம்மா.
சொன்னாலெல்லாம் தெரியும்.
தெரியும்.
சொல்கிறேன் அப்பா. கூடிய மன்னர் பாஞ்சால மன்னர்.
மன்னர் பாஞ்சால மன்னர்.
ஆமாப்பா.
ஆமாம்மா.
அவருக்கு மகளாக பிறந்தேன்.
பாஞ்சால மன்னனுக்கு மகளாக பிறந்து.
ஆனால் நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி அம்மா?
மன்னன் பாஞ்சால அதவா.
அம்மா.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
என் தந்தைக்கு பாஞ்சால மன்னருக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் கானகம் சென்றார்.
பாஞ்சால மன்னனுக்கு குழந்தை இல்லாத கவனத்தினால் கானகம் சென்றார்.
உபயன் உபயேஷன் முனிவரை அழைத்து வந்து நாட்டிலே பெரிய யாகத்தை செய்தார்.
என்று அழைத்து வந்து பெரியதோர் யாகம் செய்தார்கள்.
ஆமாப்பா. அந்த யாகத்திலே முதல் முதலிலே என்னுடைய அண்ணன் துஷ்டத்துய் மன்னர் பிறந்தார்.
யாகத்திலே முதல் முதலிலே அண்ணன் மன்னன் பிறந்தார்.
வில்லோடு ரதத்தோடு அவர் பிறந்தார்.
அவர் பிறந்தார்.
இரண்டாவது அந்த அனலிலே மஞ்சள் ஆடை உடுத்து விரித்த குந்தலோடு நான் பிறந்தேன்.
இரண்டாவது அனலிலே உடுத்தி விரித்த கூந்தலோடு நீ பிறந்தே.
யாகத்திலே பிறந்ததினால் யாகசேனா என்று நாடு துருபத நாடு நாட்டை குறித்து எனக்கு திரௌபதி என்று ஒரு பெயர் வைத்தார்கள்.
பிறந்ததினாலே ஏகசேனா என்றும் துருபத நாடு நாட்டை குறித்து திரௌபதி என்று ஒரு பெயர் வைத்தார்கள்.
ஆமாப்பா.
அப்படி ஆகட்டும் அம்மா.
என் தந்தை பாஞ்சால மன்னர்.
பாஞ்சால மன்னன்.
அவர் பெயரை விளங்கணும் என்று பாஞ்சாலி பாஞ்சாலி என்று பெயர் வைத்தார்கள்.
விளங்க வேண்டும் என்று பாஞ்சாலி என்று ஒரு பெயர் வைத்தார்கள்.
ஆமாப்பா.
அம்மா.
நாளோரு மேனி பொய்தோறும் வண்ணமாக துருபதி நாட்டிலே வளர்ந்து வந்தேன்.
நாடு சொன்னமாக துருபத நாட்டிலே வந்து வந்து ஒரு நாள் நாட்டினார்.
ஓர் நாள் சுயவர்கள் நாட்டினார். வளையாவில் வளைக்கிறார்கள்.
வில் வளைக்கிறார்கள்.
யாருமே வளைக்க முடியவில்லை.
ஒருவரால வளைக்க முடியவில்லை. இல்லை.
பாண்டவன் நடுப்பிறந்தவர் யார்?
அர்ஜுன பெருமான்.
அவர்தான் வில்லை வளைத்தார்.
வில்லை வளைத்தார்.
மாலை சூடினார்.
மாலை சூடினார்.
அத்தை குந்தமாதேவி வார்த்தை கேட்டு ஐவரை மாலையிட்டோம்.
வார்த்தை கேட்டு மாலையிட்டு.
ஆமாப்பா. ஆனா இந்திர பிரசத்திலே சுகமோடு வாழ்ந்து வந்தோம்.
இந்திரபிரஸ்தத்திலே சுகமாடு வாழ்ந்து வந்தேன்.
வாழ்வை கண்டார்.
வாழை கண்டார்.
போராமை கொண்டார்.
புறாவை கொண்டார்.
பங்காளி துரியோதனன் நகுலனை வரவைத்து ஆடினார் சூது ஓட்டினான் காடு.
துரியோதனன் வரவழைத்து சூதி ஓட்டினார் காடு.
ஒவ்வொரு வனமாக காலத்தை முடித்து வருகிறோம்.
காலத்தை கழிச்சுட்டே வரீங்க.
ஆமா. ஆனா 11 வருடம் 6 மாத காலம் முடிந்திருக்கிறது.
வருடம் 6 மாத காலம் முடிஞ்சு போச்சு.
இன்னும் 6 மாத காலம் காட்டிலே முடிக்க வேண்டும்.
காலம் முடிக்க வேண்டும்.
அஞ்ஞாத வாசம் ஓராண்டு எங்கேயாவது மறைமுகமா இருக்க வேண்டும்.
அஜ்ஞாதவாசம் காட்டிலே கழிக்க வேண்டும்.
ஆமாப்பா. அதற்குள்ளாக நீ ஏதோ சொல்ல வருகிறார் போல் தெரிகிறது.
பகவான் உன்னுடைய அண்ணன் மறுபடியும் உத்தரவோம்மா.
அண்ணனா?
ஆமாம்மா.
மறுபடியும் பார்க்கலாம்.
அதை வர பாருமா.
தங்கா திரௌபதா, வாழி வாழி.
அண்ணா. ஆமா,
மஞ்சள் குங்குமத்தோடு நீ நீடூழியாக வாழ்ந்திருக்க வேண்டும் அம்மா.
அப்படியாகட்டும் அண்ணா.
செஞ்ச வேண்டாம். துரியன் செய்த கொடுமையால் கானகம் அடைந்தீர்கள். கானகத்திலே
ஒவ்வொரு மனமாக காலத்தை முடித்து வருகிறோம்.
ஒவ்வொரு வனத்திலும் எத்தனையோ கஷ்டங்கள் கொடுத்தான்.
எத்தனையோ துன்பங்கள் ஏற்படுகிறது.
கண்ணா என்று அழைத்தவுடனே உங்களிடம் ஓடோடி வந்து
ஆமா, என்னவென்று கேட்டு
உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வச்சிருக்கிறேன்.
குறை தீர்க்கிறீங்க.
இருந்தாலும் காலத்து
ஆமாம், இன்னும் 1 வருடம் 6 மாதம் காலம்தான் இருக்கிறது. இதை முடித்தால் நாட்டிற்கு செல்ல போகிறோம், நாட்டை பெற போகிறோம் அண்ணா.
நாட்டிற்கு தங்கா 11 வருடம் 6 மாதம் காலத்தை கழித்து விட்டோம்.
செல்ல போகிறோம், நாட்டை பெற போகிறோம். முடித்திருக்கிறோம்.
மீதமில்ல 1 வருடம் 6 மாதம் காலத்தை
முடித்தால் நாட்டிற்கு செல்ல போகிறோம்.
நாங்கள் எப்படி காலத்தை கழிப்போம் என்று உங்கள் மனதிலே சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கீங்க.
ஆமாண்ணா,
ஆனால் உங்கள் தாயாதி துரியன் அனவன் என்ன செய்திருக்கிறான் தெரியுமா?
நாட்டிலே என்ன செய்கிறான்னு எங்களுக்கு எப்படி அண்ணா தெரிய போகுது?
நீங்களோ குருமகா ரிஷிவனத்திலே மூங்கிலோடு மூங்கில் உறைந்து அதில் வரக்கூடிய தீயினால் தீக்கரை, அதாவது நீங்கள் இறந்து விட்டதாக மனதிலே எண்ணி உங்களுக்கு கர்மகாரியம் செய்ய நாள் வைத்திருக்கிறான் அம்மா.
ஆமாம், உராய்ந்து கருமகாரி செய்ய நாள் வைத்திருக்கிறானா அண்ணா?
ஆமா,
கருமகாரி செய்ய நாள் வைத்திருக்கிறான்னு சொல்றீங்களே. ஏன்னா நாட்டில் இருக்கும்போது உயிரோடு தீ வைத்து கொளுத்தினான். அதை விட இது என்ன செய்ய போகிறான்?
அரக்கு மாளிகையிலே உங்க ஐவரை கொளுத்தினார்.
ஆமாம்,
இப்ப கானகத்திலே நீங்களோ இறந்து விட்டீர்கள் என்று மனதிலே எண்ணி உங்களுக்கு கர்மகாரியம் செய்ய நாள் வச்சிருக்கிறான்.
செய்தா செய்து போகட்டும் அண்ணா.
செய்து போகட்டுமா?
ஆமா,
அந்த கர்மகாரியம் நடைபெற்றால் மீண்டும் நாட்டிற்கு செல்ல அருகதை கிடையாது.
செய்துவிட்டால் நாட்டிற்குள்ளே போக முடியாதா?
கண்டிப்பா போக முடியாதுமா.
வேற என்னன்னா செய்ய முடியும்
அந்த கர்மகாரத்தை நிறுத்த வேண்டும்.
அண்ணா? கருமகாரியை நிறுத்த வேண்டும் என்றால், அப்படி என்றால் நீயே சென்று பாண்டவர் உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்று அப்படி சொல்லிவிட்டு வந்து விடுங்களண்ணா.
நான் போய் சொல்லலாம். அவன் ஏற்கக்கூடியவனாக இருந்தா பரவாயில்ல.
ஆமா,
அவனுடைய குணத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
தங்கா, அந்த கர்மகாரத்தை நிறுத்த வேண்டும் என்றால் என்னுடைய அத்தை பிள்ளைகள் பாண்டவர்கள் 5 பேர்
ஆமா, பாண்டவர் ஐவர் வீரசிங்கம் போல் இருக்கிறார்கள்.
வீரமா தான் இருக்காங்க. வீரத்திலே மிகுந்தவர்களாக இருந்தாலும் அந்த கர்மகாரத்தை அவங்களால நிறுத்த முடியாதம்மா.
ஆமா, ஆண்டவரால் அவங்களால நிறுத்த முடியாதா அண்ணா?
கண்டிப்பா முடியாது.
கரும்புகாரன் நிறுத்தியே ஆக வேண்டும் என்று சொல்கிறேன்
அந்த கர்மகாரத்தை நிறுத்த வேண்டும் என்றால் என் அருமை தங்கையாக விளங்கக்கூடிய உன்னால மட்டும்தாமா ஆகும்.
அண்ணா. ஆடவரால முடியாத காரியம் இந்த பெண்ணாக பிறந்தவள் நான் எப்படி அண்ணா நிறுத்த முடியும்? ஏன்னா நாட்டிற்குள்ளே சென்றால் ஏன்னா திரௌபதி வந்துவிட்டாலே அப்படி என்று எல்லோரும் பேசுவார்கள் அண்ணா.
பேச மட்டுமல்ல, நீங்க அவன் இட்ட கட்டளைக்கு முன்பாக நாட்டுக்கு செல்லக்கூடாது.
செல்ல முடியாது.
அதனால நான் எப்படி அந்த கர்மகாரத்தை என்னால் எப்படி நிறுத்த முடியும்னு கேட்கிறேன்.
நான் எப்படி அண்ணா செல்ல முடியும்?
ஆனால் நீயோ இந்த வடிவம் இந்த உருவத்தோடு செல்லக்கூடாது.
திரௌபதியாக செல்லக்கூடாதா?
கண்டிப்பா
வேறு எப்படி என்ன செல்ல முடியும்?
குரத்தியாக செல்ல வேண்டும். அம்மா திரௌபதா,
நான் திரௌபதியாக இருந்து குரத்தியாக மாறி செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறாயே அண்ணா, இது நல்லா இருக்குதா?
என்னமா செய்யறது? நல்லா இல்லதான்
நீ சொல்வது நியாயமா அண்ணா?
தங்கா. ஏனென்றால் மறுமுறை நீங்கள் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த கர்மகாரத்தை நிறுத்தினால்தாமா சொல்ல முடியும்.
நான் குரத்தியாக போக வேண்டும் என்றால், நான் குரத்தியாக சென்றால் நாட்டில் உள்ளோர் மக்களெல்லாம் வாடி குரத்தி வாடி குரத்தி போடி என்று யாசனமா அண்ணா?
போக வேண்டும் தங்க. குரத்தியாக சென்றால் பார்க்கக்கூடியவர்கள் குரத்தின்னு தான் கூப்பிடுவாங்க. அதுல ஒன்றும் தவறு இல்லையம்மா.
அப்படி கூப்பிட்டு என்னை எப்படி செய்ய வைப்பார்கள் அண்ணா?
என்ன?
வீதி வழியாக சென்றால் வாடி குரத்தி பச்சை குத்திரியே அப்படி என்று அழைக்க வேண்டுமா?
ஏனென்றால் ஏமா நீ எடுத்து இருக்கக்கூடிய வடிவம் குரத்தியின் வடிவத்தோடு போற
நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் பச்சை
பாடி குரத்தி போடி குரத்தின்னு கூப்பிடுவாங்க தான்.
கூப்பிட்டு தான் ஆகுவாங்க.
போய் தான் ஆகணும்.
பாடி பாடி நான் பச்சை குத்த வேண்டுமா அண்ணா?
ஆமாம்மா,
அதற்குண்டான தொழிலை செய்தால் அல்லவா நம்புவார்கள்.
நம்புவார்கள். ஆமாம்மா.
அண்ணா,
என்னம்மா
பச்சை மட்டுமா குத்த வேண்டும்?
என்னம்மா
ஆனால் வீதி வழியாக சென்றால், வீதி வழியாக செல்லும் போது சின்ன சின்ன குழந்தைகள்லாம் அழுது கொண்டு வரும்.
என்றால் விளையாட்டு பொருள். டேய், ஏன்னா சின்ன சின்ன குழந்தைகள் விளையாடக்கூடிய கிளிகிளிப்பு இதெல்லாம் எடுத்துட்டு போகணும்.
விளையாடக்கூடிய கிளிகிளிப்பு போனோம் போனவே அதான் குரத்தி என்று நம்புவார்கள்.
அப்பதான் நம்புவார்கள்.
இல்லை, இந்த வேலையெல்லாம் நான் செய்யதான் ஆக வேண்டுமா?
செய்தே ஆகணுமா விதி
என்னம்மா செய்யுது
ஆனால் அஸ்தினாபுரம் சென்றால், அஸ்தினாபுரம் சென்றால் யானை போல் வாழ வந்த மருமகள் பெருந்திருவாள்.
என்றால் மருமகள் பெருந்திருவாள்.
ஆமாம்,
100 பேருக்கு முன்னதாக வந்தது துரியுடைய மனைவி பெருந்திருவாள்.
ஆமா, பெருந்திருவாள்
ஏனென்றால் இந்த அம்மா குரத்தியாக சென்றால் அந்த அம்மா
என்றால்
வாடி குரத்தி குறி சொல்றியோ பச்சை குத்துறியோ அப்படின்னு வாடி என்று என்னை அழைக்க வேண்டுமா அண்ணா?
வயதிலே சின்னவளாக இருந்தாலும் என்ன வாடி போடின்னு சொல்லுவாளே
சின்னவளாச்சு. அதாவது ஊர்ல இருக்கிறவங்களாம் கூப்பிட்டாலும் பரவாயில்ல, என் போல் வாய வந்தவங்க கூப்பிடுவாரே.
அப்படின்னு மனம் கலங்க வேண்டாம் அம்மா.
அதான்
நான் ஏன் கஷ்டப்படுகிறேன் அண்ணா?
ஏமா?
சாண்டால நான் ஏன் கஷ்டப்படுகிறேன்?
சொல்லு.
ஆனால் என்னை அஸ்தினாபுரத்திலே தர தரன்னு ஈர்த்து வந்தார்களே.
ஆமா.
அஸ்தினாபுரம்.
ஆமாம்.
366 வீதியும்
வீதியே
ஈர்த்து வரும்போது அரங்கமாமலை நிறுத்தி மானபங்கம் செய்தார்கள்.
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 அந்த நேரத்திலே நான் சபதம் வைத்தேன், துரியன் மழ வேண்டும், அவன் மாறியார் என் கூந்தலை முடிக்க வேண்டும் என்று அன்று சபதம் வைத்தேன்.
ஆஹா. வாழ வேண்டும், ஆமா, வைத்திருக்கிறேன்.
ஆனா துரியன் சாகா முன்பு அஸ்தினாபுரத்தில் நான் எப்படி அண்ணா
அந்த நாடு நான் எப்படி போவது?
ஏன்னா குருத்தியாக செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறாயே,
போக முடியும்?
ஆமா,
அதை குருத்தியா போனோம்னா அதற்கேற்ற வடிவம் வேண்டும் அல்லவா?
வேண்டுமே,
துரியன் சாகாத முன்பு அந்த வடிவத்தை நான் எப்படி எடுக்க முடியும்?
எடுக்க முடியும்.
அங்க மார்க்கம்மா
அண்ணா, உன் வார்த்தை பிரகாரம் நான் செய்கிறேன். ஆனால் அக்கினியிலே பிறந்தவள் திரௌபதி. ஆனா திரௌபதியா இருக்க குறைத்து எப்படி அண்ணா வடிவம் வரும்?
சைலண்ட்.
ஹரி ஹரி கோவிந்தா.